அருமையான பிளகலாம் அந்த பிளகா அடிக்க போகுது. அப்படியே அடிமா, அப்படியே அடி, அப்படியே அடி.
சூப்பர் சூப்பர், அதேதான் அதே
Very good, very good. அப்படியே அடிப்பா.
அல்வா சாப்பிட்ற மாதிரி, முதல் பரிசே ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி தான். சுமிதா, வெற்றி நாயகி சுமிதா வாங்க. வா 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 வா.
அருமையான பிளகலாம் அந்த பிளகா அடிக்க போகுது. பொறுமையா அம்மா தூக்கி அடி. அப்படியே அடிமா, அப்படியே அடி, அப்படியே அடி.
சூப்பர் சூப்பர், அதேதான் அதே
Very good, very good. அப்படியே அடிப்பா.
அல்வா சாப்பிட்ற மாதிரி, முதல் பரிசே ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி தான். சுமிதா, வெற்றி நாயகி சுமிதா வாங்க. வா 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 வா.
பக்கெட் கேக்குறாங்க இல்லையா?
சங்கம் புதுசா உருவாக்குறாங்க.
இளஞ்சிங்கங்கள் நம்மளை எல்லாம் வரவேற்புரையாற்றி டான்ஸ் ப்ரோக்ராமிலே நம்ம மகிழ்வித்த தர்ஷினி அவர்களுக்கு மாங்காடு தேவர் பேரவை மக்கள் சார்பாக சால்வை அணிவிக்கின்றோம். ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்ற ஐயா ஓம் முத்துராமலிங்க தேவருடைய அருள் ஆசையோடும் இங்கே அவர் மீது அவர் உருவம் தாங்கி வேடமணிந்திருக்கின்ற பிரித்தி என்ற ஓம் முத்துராமலிங்க தேவருக்கு மாங்காடு போர் தேவர் பேரவை சார்பாக மாலை அணிவித்து.
வீரத்துக்கு விளைநிலையமாம் இன்று நம் பெண்கள் எல்லாம் கண்களாக நினைக்கின்ற நம் ஜான்சி ராணி வீரம் வேலுநாச்சியார் வேடமணிந்து நான் இப்படிதான் இருக்கின்ற இன்று உள்ள சமுதாயத்துக்கு காட்ட வந்திருக்கின்ற என் அன்பு தங்கை மோனிஷா அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக சால்வை.
சொந்தங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த விழாவினை துவக்கி வைத்து வரவேற்பதற்காக திருமதி செல்வம் ஆண்டையார் அவர்களை இன்று அழைக்கின்றேன்.
பேர் அன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, வணக்கத்துக்குரிய உறவினர் சொந்த பந்தங்களே, நாம் எல்லாம் இந்த இடத்திலே ஒன்றாக கூடியிருக்கின்றோம். நம்ம பிறந்த மண் வேற, நம்ம பிறந்த வீடு வேற. நாம் தெய்வமாக இருக்கின்ற தேவரையாவோட ஆசி உலகமெங்கும் நிறைந்திருக்கின்றது. அந்த சென்னை பகுதியிலே எல்லா ஊர்ல வந்திருக்கிறோம். எல்லா ஊர்லையும் பிறந்து அங்கேயே வளர்ந்து இங்கே ஒரு தொழில் உத்தியமா வந்து நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஒன்றாக கூடி இப்படி ஒரு நிகழ்ச்சியிலே நல்லதொரு தருணத்திலே நம் மாமா மச்சான், அண்ணன் தம்பி, பங்காளி, சித்தப்பா பெரியப்பாவை சந்திப்பதற்காக இந்த பெரும் ஒரு நிகழ்ச்சினை வந்துவிட்டது. ஏக்கம் நந்தம்பாக்கம் வரைக்கும் சென்றது, இப்பொழுது தேவசேரி வரைக்கும் சென்றது. இன்னைக்கு குன்றத்தூர், ஆவடி, அம்பத்தூர், மாங்காடு, இப்படி பூந்தமல்லி என்ற பகுதியெல்லாம் அங்கங்கே சங்கங்கள் உருவாக இருக்கின்றது. இன்றைக்கு முதல் முதலாக நம் உறவினர்களெல்லாம் அழைத்து மாங்காட்டிலே ஒரு நிகழ்ச்சி செய்ய வேண்டும் என்று அன்பு தம்பிகள் என்னிடத்திலே கோரிக்கை வைத்து சொன்னேன். வைப்பது மற்ற சமுதாயம் அல்ல, இந்த சமுதாயம் வீரத்துக்கு விளைந்திட்ட சமுதாயம். நம்ம இடத்திலே ஒற்றுமை இருக்க வேண்டும். கொடுக்கும் கரம் இருக்கிறது, கொடுத்தவர்களை அரவணைப்பதற்கு பண்பு இருக்கிறது, பாசம் இருக்கிறது. நம்ம இடத்திலே ஒற்றுமை இருந்தால் இந்த விழாவை இன்று சிறப்பாக நடத்தலாம் என்று நினைத்தோம். வருண பகவானே நம்மை வழிவிட்டு இன்று காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டது ஃபங்க்ஷன். இன்னைக்கு 2 நாள் நம்ம அந்த குடும்ப வேலை 2 நாளாக நடத்திருக்கணும். இன்னைக்கு நம்முடைய மங்கையரெல்லாம் கோல போட்டி, உரியடி போட்டி, வளையல் போட்டி, இப்படி எத்தனையோ போட்டிகளை நடத்தி அவர்களெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லை, கொடுக்க முடியல. ஏன்னா விஐபிலாம் வந்திருக்கிறாங்க, அவங்கள வரவேற்கணும். அதனால நிகழ்ச்சியை சுருக்கியதற்கே மணி ஆயிடுச்சு. அடுத்தது அறுசுவை பிரியாணி நம் சமுதாயத்துக்கே ஓட்டுற அன்னதானம் ரெடியாகி கொண்டிருக்கிறது. தேரவையா அவர்கள் பேர் நீக்கின்ற அன்பு தம்பிகள் எல்லாம் இன்று வந்திருக்கிறவர்களா அறுசுவை படைக்க இருக்கிறார்கள். அமைதி காத்து வர விஐபிகளா இந்த சமுதாயத்தையும் நம்முடைய நிகழ்ச்சியும், அதுவும் தேவர் பேரவை மாங்காடு குடும்ப விழாவை வாழ்த்தி வாழ்த்தி வந்திருக்கிறதெல்லாம் எங்கள் இளைஞர்களை, நாங்கள்லாம் பழைய ஆளுகள், ஆனால் இந்த இளைஞர்களை நீங்க வாழ்த்தி விடும் என்று உங்கள் அன்போடு கேட்டு நம்ம குடும்ப நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக முதலாக வந்திருக்கின்ற எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி நம் சமுதாயத்தினுடைய காவலர் முக்குல மாமணி மூவேந்தர் வழிவந்த போரூர் வட்டார தேவர் தலைவர் அருமையண்ணன் நாகத்தேவர் அவர்களை மேடை அழைக்கின்றோம். அடுத்தபடியாக அருமை அண்ணன் லயன் எம் நீலமேகம் அவர்களை மேடை அழைக்கின்றோம். இளம் தொழிலதிபர் எல்லாரும் போற்றக்கூடிய எங்கள் பாசத்துக்குரிய அருமையன், எங்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த அருமையண்ணன் ராமமூர்த்தி தேவர் அவர்களை மேடை அழைக்கின்றோம். இன்று நம் சமுதாயம் படித்து மேலும் மேலும் மேலுவங்க இன்று எத்தனையே ஏழை மாணவர்கள் எல்லாம் படிக்க வைத்து நம் சமுதாய மக்கள், அதிலும் முக்கியமாக என்னிடத்திலே என் சகோதரர் கூறும்போது நம் சமுதாய மக்களுக்கு மட்டும் எத்தனையோ சமுதாயம் இருக்கிறார்கள், எத்தனையோ சமுதாயத்தை சேர்ந்தவங்க படிக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக முக்குலத்து சமுதாயத்திற்கு மட்டும் தனியாக ஒரு வகுப்பெடுத்து அவர்களை இந்தியாவிலே IAS officer ஆக்குவதற்காகவே தன்னையும் தன் குடும்பத்தையும் அர்ப்பணித்த ஒரே அன்பு தம்பி பூமிநாதன் அவர்களை மேடை அழைக்கின்றோம். இயக்கத்தை உருவாக்கி இன்னைக்கு பட்டி தொட்டெல்லாம் நிகழ்ச்சி வைத்திருக்கின்ற என் அன்பு தம்பி ஐயாவின் பெயரை தாங்கியிருக்கின்ற பசும்பொன் செல்வம் அவர்களை மேடை அழைக்கின்றோம். நம் சமுதாயத்தில் படித்தவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள், அவர் வெளியில் தெரிவதில்லை. நான் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவன் என்று சொல்லிக்கொண்டு என் அருமையண்ணன் நேதாஜி கார்த்தி அவர்களை மேடை அழைக்கின்றோம். அடுத்தபடியாக வளரும் தொழிலதிபர் எங்கள் பாசத்துக்குரிய இளவல் என் அன்பு மகன் எம் விஜய் அவர்களை மேடை அழைக்கின்றோம்.
இந்த சமுதாயத்திலே படித்தவர்கள் இருக்கிறார்கள், பண்பானவர்கள் இருக்கிறார்கள். நம்மளுக்கெல்லாம் ஓடோடி உடையாந்து இந்த சமுதாய மக்களுக்கு ஏதாவது ஒன்று குறை ஒன்று சொன்னாலும் காவல்துறையிலும் சரி பழி சுமத்தவர்கள் என்ற அந்த பழியை தீர்த்ததற்காக படையெடுத்து தேவர் படை என படையெடுத்திருக்க என் அன்பு தம்பி என் பாசத்துக்குரிய காசி விஸ்வநாதன் மேடை கலைக்கின்றேன். காலையில் போனை திறந்தவுடன் அவருடைய வாட்ஸ்அப்பிலே அவர் நிகழ்ச்சி தான் இருக்கும். அவருடைய நிகழ்ச்சியை பார்க்காமல் கண் விழிப்பதில்லை. என் அன்புக்குரிய பாசத்துக்குரிய அண்ணன் பொன் கணேச தேவர் மேலே கலைக்கின்றோம். ஜாக்குவார் வி நாதன் அவர்கள் மேடை கலைக்கின்றோம். அதோடைய பொதுச் செயலர் RM தேவர் அவர்கள் இருக்கின்றோம். இங்க வந்திருக்க சில பேருக்கு ஒரு முக்கியமானவர் அறிமுகப்படுத்துறேன். இந்த தேவ சமூகத்தை என்னோடு பயணித்தவர். நாங்களாம் 35 ஆண்டு காலம் 2 முறை சிறை சென்றிருக்கோம். இந்த சமுதாயத்துக்காக, எங்க சொந்த விஷயத்துக்காக போகல, இந்த சமுதாயத்துக்காக, இந்த முப்பது சமுதாயத்துக்காக 2 முறை சிறை சென்றிருக்கோம். அந்த சிறையிலே உள்ளாக அனுப்பப்பட்டதெல்லாம் எங்களுக்கு தெரியும். என்னோடு 30 ஆண்டு காலம் இந்த சமுதாயத்தை நான் தமிழ்நாடு தேவர் பேருடைய இளைஞர் செயலாகவும் இறந்த என் அருமை தம்பி சென்னையா பாண்டியன் இருந்தபோது, ஐயா பொன் பரமகுரு அவர்கள் தலைவராக இருக்கும்போது, நான் சென்னை ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கும்போது, அண்ணன் காஞ்சிபுரம் ஒருங்கிணைந்த மாவட்ட கழகாசி எனக்கு புல்லரிக்கிறது. அவர் போல் ஒரு உழைப்பாளி சமுதாயத்துக்கு யாரும் இல்லை. அவர் எத்தனையோ கட்சிக்காரன் கூப்பிட்டார், வாயா எம்எல்ஏ தரேன் எம்பி தரேன்னு. அவர் போகல. என்னை தேவர் அவர்கள் என் சமுதாயத்துக்கு என்னை படைத்தார். அந்த தேவர் சமுதாயத்தை முதல் முதலிலே வெளியிலே தெரிவதற்கு தாம்பரம் தேவர் பேரவை என்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி அதோடு தமிழ்நாடு தேவர் பேரவை இணைத்தார். இன்று இந்த சிறு குழந்தைகளை வாழ்த்துறை வந்திருக்கின்ற எங்கள் காஞ்சி மாநகரத்துடைய பெரிய தலைவன் அருமையன் லிங்கம் அவர்களை மேடை கலைக்கின்றோம். அருமையன் சுப்பிரமணிய தேவர் அவர்கள் மேடை கலைக்கின்றோம். அடுத்தபடியாக பர்மா நகர் பகுதியில் வந்திருக்கின்ற போரூர் தேவர் வட்டார பேருடைய பொருளாளர் அருமையன் மனோகரனை மேடை கலைக்கின்றோம். அதோடு அருமையன் ஜி செல்வம் தேவர் அவர்களை பர்மா காலனி சார்பாக வரவேற்கின்றோம். அருமை பங்காளி முருகன் அவரை மேடை கலைக்கின்றோம்.
நிறுவனருக்கு உறுதுணையாக இருந்து அவரோடு நம் சமுதாயத்துக்கு அந்த மக்களுக்கெல்லாம் சில உதவிகளை செய்து தெரிந்தும் தெரியாமல் செய்திருக்க என் அன்பு பாசத்துக்குரிய அருமை தம்பி அப்பு அவர்களை மேடை கிடைக்கின்றோம். இதெல்லாம் உறவினர்கள் அறிமுகப்படுத்துறப்ப கரகோஷம் தட்டுங்க, நல்ல கரகோஷம் தட்டி அவர்களை வரவேற்க வேண்டும். அருமையான முத்துப்பாண்டி பெரிய பணிச்சேரி மன்னித்துக் கொள்ளுங்கள், இடம் இருப்பது சின்ன மேடை, அவர்களுக்கு தான் இருக்கு. ஏன்னா நாங்கள் நிர்வாகிகள் யாருமே அதில் யாருக்கும் இடம் இல்லை. ஏன்னா வந்தவரை முக்கியமாக அந்த சமுதாயத்துக்காக வழிகாட்டியா இருந்தவங்களுக்கு பெருமாள் அன்பு தம்பி பெருமாள் வந்திருக்காரு. மாத்தூர் இம்மமுடைய தேவ சமுதாயத்தினுடைய தலைவர் சேதுபதி அவர்கள் மேடை கிடைக்கின்றோம். இந்த மேடையிலே கலந்திருக்கும் என்றால் பசும்பொன் சித்தர் நாம் வணங்கும் தெய்வம் அவர்கள் இன்னைக்கு அவர் முருகனாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு சஷ்டி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு சஷ்டியுடைய இரண்டாம் நாள். தேவர் பெருமானுடைய வாழ்க்கையிலே முக்கால் வாசி சிறைவாசம் சென்றார். அவர் யாருக்காக சென்றார்? தேவர் சமுதாயத்துக்கு செல்லவில்லை, மாற்று சமுதாயத்துக்காகவும் மற்ற மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தான் சிறை சென்றார். வாய்ப்பூட்டு சட்டம் இந்தியாவிலே 2 பேருக்கு மட்டும்தான் உண்டு. தென்னாட்டு திலகருக்கும் நாம் வணங்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மட்டும்தான் இருந்தது, எந்த ஒரு தலைவருக்கும் இல்லை. அப்படியாப்பட்ட தலைவர் சமுதாயத்தில் பிறந்த நாம் பெரும் பெருமையோடு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இப்படி ஒரு தலைவன் யாருக்கும் கிடைத்ததில்லை. தான் இறந்த நாளே பிறந்த நாளிலே இறந்த ஒரே தலைவன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டும்தான். விவேகானந்தர் வழி வந்தவர். ஐயா அவர்களுக்கும் பழுவூரில் அமைந்திருக்கின்ற வள்ளலார் அவர்களுக்கும் பெரிய ஒற்றுமை ஒன்றிருக்கிறது. அவர் பேரு முத்துராமலிங்க தேவர் லிங்கம். சிவன் பேரை முன்னணியிலே வைத்திருக்கிறார்கள். ராமலிங்க அடிகளார் அவருக்கும் சிவன் இருக்கிறது, அவரும் அன்னதானத்தில் சிறந்தவர். ஐயா அவர்களும் அன்னதானத்தில் சிறந்தவர்கள். இருவருக்குமே ஆன்மீகத்திலே நாட்டம் ஜாஸ்தி. அதிலேயும் ஒரு தேவரவர்களுக்கு அரசியலும் நாட்டம் ஜாஸ்தி. பெருமானார் அரசியல் தொடங்கல் சொன்னால் இன்னைக்கு ஐயப்பனுக்கு அடுத்தபடியாக இருக்கிற இடத்துல இருந்திருப்பார் அந்த தேவர் திருமகனார். தெரியுமா? பிறந்ததே ஒரு இந்து, பால் கொடுத்து வளர்த்தே ஒரு முஸ்லீம், அவர் படித்து ஒரு கிறிஸ்தவ பள்ளி, மூன்றும் உள்ளவர்தான். அதே மாதிரி ஐயப்பனுக்கும் அப்படிதான். ஐயப்பன் பிறப்பால் ஒரு இந்து, முஸ்லிம் நண்பனாக வளர்க்கப்பட்டார். ஒரு கிறிஸ்டியன் ஒரு மகிழ்ச்சியை திருமணம் செய்வதற்காக ஆசைப்பட்டார்கள். அதனால் இவர்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை உண்டு. தேவர் திரும்பினார், கோபப்பட்டது பார்த்ததில்லை. அவர் கோபப்பட்டிருந்தால் முதலமைச்சராயிருப்பார். இது யாருக்கும் தெரியாது. அவரோட ஹிஸ்டரி படிச்சவன் அண்ணன் லிங்கத்துக்கு எங்களோட தெரியும். நான் திரையில இருந்து படிச்சு சொன்னேன். அவர் கோபப்பட்டிருந்தால் தமிழகத்திலே முதல் முதலமைச்சர், இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் நம்ம அந்த பதவியை கொண்டாடி இருப்போம். அவர் கோபப்படவில்லை. கோபப்படாதனால்தான் விருதுநகரிலே பிறந்து சாதாரண குடும்பத்திலே பிறந்த காமராஜர் அவர்களை முதல் முதலே நகராட்சி எலெக்ஷன் நிப்பாட்டுவதற்காக தேவர் அவர்கள் காமராஜர் அழைத்து தன் தாயிடம் கேட்கிறார், அம்மா அந்த வீட்டை பத்திரத்தை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா உங்க மகன் மேலே வரி கட்டிவிட்டு இங்கே எலெக்ஷன் நிப்பாட்டலாமா அப்படின்னு. அந்த அம்மா சொல்லுது, போயா போட்டி போட்டி வேடா, இவன் தேவராக்கே இருக்கிற 3 பொம்பளை பிள்ளை இருக்கு, அதுக்கு சொத்தை கொடுக்குறதா இவன்கிட்ட விட்டுட்டு கொடுக்குறதா போயா அப்படின்ச்சு. தேவர் திருமணம் கொடுத்த வாப்பா காலத்தை கொண்டு தன் சொந்த காசிலே 27 ஆட்டுக்குட்டியை அந்த நகராட்சியிலே விலைக்கு வாங்கி அந்த நகராட்சி பணத்திலே வரி கட்டி அவரை நிப்பாட்டி அவரை அந்த பகுதியிலே ஜெயிக்க வைத்த ஒரே தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்கர். அங்க ஒரு முத்துராமலிங்க தேவரை நிற்க வைக்கவில்லை. நாம் இன்றைக்கு அன்பு சகோதரர் நினைக்கின்ற நாடா சமுதாயத்தை சேர்ந்தவரை நிற்க வைத்தார். அவருடைய லட்சிய வாழ்க்கையிலே எத்தனை உள்ளங்களை எல்லாம் நல்ல உள்ளங்களாக்கினார். அருவாய் எடுத்து தேவரை வெட்டுன்னு சொன்னவங்களும் வந்து பார்த்தா தேவரை அருவா போட்டு கும்பிட்டு போயிடுவான். ஏன்னா அது பசும்பொன் தங்கம், நம்மளை எல்லாம் பெற்றெடுத்த சிங்கம். அதுக்கு இருக்கிறது எப்பொழுதுமே அன்பு குணம். அதை யாரும் வெல்ல முடியாது. அவர் என் கண்களை பார்த்தால் வெட்ட வந்த வீரனே ஓடி விடுவான். அவருக்கு பால் ஊட்டி வளர்த்த தாய் இறந்து விட்டார் பாத்திமா. அவரை சந்திப்பதற்கு சென்னையில் இருக்கிறார். அவர் பசும்பொன்னுக்கு போக வேண்டும், ராம்நாடு கமுதி பக்கத்தில் இருக்கிற நகருக்கு போக வேண்டும். அவர்களை கைது செய்வதற்காக தேவர் அவர்கள் கைது செய்த வெள்ளக்காரர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் மாறு வேடத்திலே முஸ்லீம், அங்கே ஏன்னா இறந்த ஒரு அம்மா முஸ்லீம், முஸ்லீம் வேஷத்தில் போறதுனாலதான் அவரு முஸ்லீம் வேஷத்துல போனாரு. போய் அந்த அம்மாவுக்கு இரங்கல் தெரிவித்து விட்டு வந்து விட்டார். வரும்போது வெள்ளக்கார காவலர்கள்லாம் தேவர் எங்கே இருந்தார்கள். முடியாத அவர் வந்து காரை பார்க்கிறார். அவர் ஒரு பச்சை கிளியாக அமர்ந்திருந்தார். பச்சை கிளியை பிடிச்சி வெள்ளக்காரன் செய்ய முடியும். பச்சை கிளியாக வந்தார். அவர் கூடு விட்டு கூடும் சித்தர், கண்டுபிடித்த சித்தர். அதே போல் அவரிடத்து ஆன்மா இருக்கிறது, தன்னம்பிக்கை இருக்கிறது. நம்மளெல்லாம் வழிவகுத்து தேவர் படம் இல்லாத வீடு எங்கேயுமே இருக்காது. அப்படி இல்லை நீ வாங்கி வச்சிருங்க. பூஜை ரூம்ல இறந்தவர்கள் படம் இருப்பான்னு சொல்வார்கள். நான்லாம் 35 வருஷமா என்னோட வீட்டுல பூஜையில வச்சு சாமி கும்பிடுறேன். அவர் தெய்வம், சித்தர். ஒருவர் இறந்தவுடன் அவரை ஜீவசமாதியாக உட்கார் நிலைமையிலே அவர் ஆக்கிவிட்டார்கள். ஒரு வருடம் கழித்து அவரை திறந்து பார்க்கிறார்கள். அப்போதுதான் அவர் வந்து சித்தர் சொல்ல முடியும். அவர் உருவம் அப்படியே இருந்தது. அந்த விபூதியினாலும் அந்த சந்தனத்தாலும் அந்த பேரை அப்படியே உட்கார்ந்திருந்தார். அதுக்கப்புறம் அவர் சித்தராக்கினார்கள். அழகாடிகளால் அப்படிதான். அவர் திருவொற்றியூரிலே பிறந்தார். திருவொற்றியூரிலே டெய்லி ஒரு கோயிலுக்கு போயிட்டு அம்பாளை சேவிச்சு வருவார். வரும்போது அங்க ஒரு முண்டக்கட்ட சாமியார் உட்கார்ந்துருப்பாரு திருவொற்றியூர்ல திண்ணையில. போறவனெல்லாம் பசுமாடு, காளமாடு, எருமை மாடும்பாரு. தேவர் திருமானார் நடந்து வரப்ப மட்டும்தான் மனிதன் வரான்னு சொன்னார். மனிதன் வர்றான் அப்படின்னாரு. ஒரு நாள் தேவர் கிட்ட போனார். ஏய்யா எல்லாரும் வர்றாங்களே, இப்படி முண்டக்கட்டையா உட்கார்ந்துருக்கீங்களேன்னாரு. அப்ப அந்த குரு சித்தர் அவனுக்கே ஞானம் கொடுத்த ஞானத்தையும் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அதே மலையில ஐயா அவர்கள் பசுமலையிலே படித்துக் கொண்டிருக்கும் போது டெய்லி முருகனை கும்பிடுவார். திருப்பரங்குன்றம் முருகனை சந்திப்பதற்கு காலை போவார் 11 மணிக்கு. போகின்ற போது அந்த வழியிலே அவர் போகும்போது ஒரு மத போதகர் கிருஷ்ணனை சேர்ந்தவர்கள் ஒரு 20 பேர் அங்க நின்று அவருடைய கிருஷ்ண மதத்தை போதிச்சுட்டாங்க. தேவர் என்ன கூட்டமா இருக்குன்னு சொல்லி எட்டி பார்க்கிறாரு. ஒரு கல்லு மேல நின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் கேட்கிறாரு, அவர் சொல்றாரு, ஐயா நீங்க எல்லாம் இந்த கல்லை கும்பிடுறீங்களே, எங்க திருப்பரங்குன்றம் முருகனை பார்த்து சொல்றேன், இந்த கல்லை கும்பிடுறீங்களே, நாங்கள்லாம் உருவமற்றவர் உருவத்தோடு இருக்கிற எங்களுடைய கிருஷ்ணனை பார்த்து கும்பிடுங்கள் என்று சொன்னார். இருந்தாலும் தேவர்கள் யோசித்து விட்டு சொன்னார், ஐயா கல்லுதான், உங்களுக்கு கூட பிறந்த மனைவி மக்கள் இருக்காங்களா? இருக்காங்கன்னாரு. எத்தனை பேர்? தாரம் உண்டு, தங்கை உண்டு, அம்மா உண்டுன்னாரு. அவங்க 3 பேரும் யார் என்றார். 3 பேரும் பெண்கள் சொன்னார். ஐயா சொன்னாரு, இது கல்லு, அந்த ரோட்ல கிடக்கிற கல்லு, உள்ளார இருக்கின்ற முருகனும் கல்லு, அதை வணங்குகின்ற விதம் இருக்கிறது அதுதான் என்று சொன்னார். திரும்பி வரும் பார்த்தா அந்த கூட்டமே காலி ஆயிடுச்சு. ஏன் சொல்றேன்னா, ஐயா அவர்கள் சித்தராக இருந்தவர், நம்மளை எல்லாம் நம் குடும்பத்தோடு இருந்து நம்மளை எல்லாம் வழி நடத்துகின்ற ஒரே சித்தர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பதை உறுதியாக நாம் வந்திருக்கின்ற அனைவரும், எந்த நீங்க கிருஷ்ணாவோட இருங்க, தேவர் கிருஷ்ணன் இருக்காங்க இல்லைன்னு சொல்லல, எத்தனை தான் இருந்தாலும் நம்ம எல்லாம் வழிநடத்த தேவர், நம்மளுக்கு இருக்கிறத ஒரே தலைவன் முத்துராமலிங்க தேவர் தான். எந்த கட்சியில இருந்தாலும் பரவாயில்ல, எங்க இயக்கத்தில் இருந்தாலும் நம்மளுக்கு ஒரே தலைவன், ஒரே தெய்வம் தேவர்தான், தேவர்தான் என்று சொல்லி வந்த அனைவருக்கும் இருந்து உணவு தரித்து எல்லாரும் அமைதி காத்து இப்பொழுது வருகை தந்திருக்க உங்களுடைய சில கருத்துக்களை கொள்ள எங்களுடைய போரூர் வட்டார தேவர் முறை அருமை நாகத்தேவர்கள் அழைக்கின்றேன்.